நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த ரிப்பில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்கத்தினுடைய திண்டுக்கல் மாவட்ட மாநாடு கடந்த செப்டம்பர் மாதம் 15, 16 ஆகிய தேதிகளில் பழனியில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாநாட்டை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சாதாரண உறுப்பினர்களிலிருந்து தொடங்கி அந்த உறுப்பினர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு கிளையாக மாற்றி அந்த கிளைக்கு தனியாக தலைவர், செயலாளர், பொருளாளர் என நியமிப்பதோடு அடுத்தபடியாக இது போன்று 10க்கும் மேற்பட்ட கிளைகள் அல்லது ஒவ்வொரு ஒன்றியத்திலும் 20, 30க்கும் மேற்பட்ட கிளைகள் உருவான பிறகு ஒன்றியங்களாக இருந்தால் ஒன்றிய அளவிலும், நகரங்களாக இருந்தால் நகர அளவிலும் அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டிலே ஒன்றிய மாநாடு என்றும் நகர் மாநாடு என்றும் பெயர் வைத்து அதில் நகரம் முழுவதும் அல்லது ஒன்றியம் முழுவதும் செயல்படக்கூடிய அளவில் ஒரு 17லிருந்து 19 பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழுவை தேர்வெடுத்து அதன் பிறகு அதிலிருந்து ஒரு 7 பேர் கொண்ட நிர்வாகிகளை தேர்வு செய்து அந்த 7 பேரில் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டவர்களை ஜனநாயகபூர்வமாக நாம் தேர்வு செய்வோம். இது மாதிரி ஒன்றியங்கள் குறைந்தபட்சம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 5லிருந்து 8 ஒன்றியங்கள், 10 ஒன்றியங்கள் என்பது இருக்கும். இந்த ஒன்றிய மாநாடுகள் அனைத்தும் நிறைவேற்ற பிறகு மாவட்ட அளவில் மாவட்ட மாநாடு நடத்தி இந்த ஒன்றியங்களுக்குரிய அனைத்து பிரதிநிதிகளையும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் வரவழைத்து ஓரிடத்தில் ஒன்றிணைத்து மாநாடு நடத்தி அந்த மாநாட்டிலே மாவட்டம் முழுவதும் செயல்படக்கூடிய வகையில் 29லிருந்து 31 பேர் கொண்ட மாவட்ட அளவிலான குழுவை தேர்வெடுத்து அதன் பிறகு அதிலிருந்து 9 முதல் 11 பேர் கொண்ட நிர்வாகிகளை தேர்வு செய்து அந்த 11 பேரிலே மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் கொண்ட நிர்வாகிகளை நாம் தேர்வு செய்வோம். இது மாதிரி மாவட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் 41 மாவட்டங்கள் இருப்பதாக அறிகிறோம். அந்த மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய மாநாடுகள் அனைத்தும் முடிந்த பிறகு மாநில அளவில் மாநாடு நடத்தி அதில் ஒரு 80லிருந்து 90 பேர் கொண்ட மாநில அளவிலான ஒரு குழுவை தேர்வு செய்து அதிலிருந்து ஒரு 20 பேர் கொண்ட நிர்வாகிகளை தேர்வு செய்து அந்த நிர்வாகிகளிலே மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டவர்களை தேர்வு செய்வோம். இதே மாதிரி அகில இந்திய அளவில் மாநாடுகள் என்பது நடைபெறும் என்பதை உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒரு நினைவூட்டலுக்காகத்தான் இதை நான் இப்பொழுது சொல்கிறேன். அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் 14 ஒன்றியங்கள் இருக்கிற போதும் நம்முடைய சங்கம் ஒரு 11 ஒன்றியங்களில் மட்டுமே செயல்படுகிறது. அந்த ஒன்றியங்களுடைய மாநாடுகள் அனைத்தும் கடந்த 2-3 மாதங்களாக பல்வேறு தேதிகளில் நடைபெற்று முடிந்து அந்தந்த மாநாடுகளிலே அந்தந்த ஒன்றியத்திற்கான தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளை தேர்வு செய்த பிறகு அந்த ஒன்றியத்திற்கான பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களையும் சேகரித்த பிறகு இந்த 11 ஒன்றியங்களிலிருந்தும் மாற்றுத்திறனாளிகளை வரவழைத்து ஒரு மாவட்ட மாநாடு நடத்தி மாவட்ட அளவில் பிரச்சனைகளை பேசுவதற்காக கடந்த செப்டம்பர் மாதம் 15, 16 ஆகிய தேதிகளில் பழனியில் மாவட்ட மாநாடானது நடைபெற்றது. மாவட்ட மாநாட்டின் முன்னோட்டமாக திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் இருந்து ஒரு 1500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற பிரம்மாண்டமான பேரணியானது பழனியில் நடைபெற்றது. முதலில் மேளவாத்தியங்கள் முழங்க, அதன் பிறகு 3 சக்கர வாகனம் வைத்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மட்டும் அணிவகுத்தார்கள். அதன் பிறகு மாவட்ட பேனரை பிடித்துக்கொண்டு மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் உள்ளிட்டவர்கள் அணிவகுக்க, அதன் பிறகு ஒவ்வொரு ஒன்றியமாக மாற்றுத்திறனாளிகள் அந்த ஒன்றியத்திற்கு கொடுக்கப்பட்ட பேனரின் பின்பற்றி ஊர்வலத்திலே பங்கெடுத்தார்கள். ஒரு அரை கிலோமீட்டருக்கு நடைபெற்ற ஊர்வலத்துக்கு பின்னர் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமானது நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திலே நம்முடைய சங்கத்தினுடைய மாநில தலைவர் வில்சன், மாநில பொதுச் செயலாளர் ஜான்சிராணி, மாநில பொருளாளர் சக்கரவர்த்தி உள்ளிட்டவர்கள் உரையாற்றினார்கள். நம்முடைய மாவட்ட அளவிலான நிர்வாகிகளும் இந்த பொதுக்கூட்டத்திலே உரையாற்றினார்கள். இந்த பொதுக்கூட்டத்திலே காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளும் இந்த மாநாட்டு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும், மாநாட்டு நிகழ்வுகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமான புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலே பணிபுரிகிற திருமதி விஜயபாஸ்கர் அவர்கள் மாநாட்டு நிகழ்வுகள் அனைத்தையும் செய்கை மொழியில் சைன் லாங்குவேஜ் என்று சொல்லக்கூடிய செய்கை மொழியில் மொழிபெயர்த்தார். இது காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு இந்த மாநாட்டை பற்றி புரிந்து கொள்வதற்கு உதவி புரிந்தது என்றால் மிகையல்ல. அந்த அடிப்படையில் 15ஆம் தேதி மாவட்ட மாநாட்டு ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடைபெற்று முடிந்த பிறகு அடுத்த நாள் 16ஆம் தேதி தனியாக ஒரு மண்டபத்திலே மாநாடானது நடைபெற்றது. இந்த 1500 பேரையும் வைத்துக்கொண்டு மாநாடு நடத்துவது என்பது இயலாத காரியம் என்பதால் ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் தேர்வு செய்யப்பட்ட 20 முதல் 30 மாற்றுத்திறனாளிகள் அந்த பிரதிநிதிகளாக அந்த மாவட்ட மாநாட்டிலே பங்கெடுத்தார்கள். இந்த மாவட்ட மாநாட்டிலே முதலில் மாவட்ட மாநாட்டை ஒட்டி கொடியேற்றும் நிகழ்ச்சியும், அதன் பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் யாரெல்லாம் இறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்ச்சியும் நடைபெற்ற பிறகு மாநாட்டை முறைப்படி நம்முடைய சங்கத்தினுடைய மாநில தலைவர் வில்சன் அவர்கள் துவக்கி வைத்து உரையாற்றினார். அதன் பிறகு இடையிடையே பல்வேறு தீர்மானங்களும் நாம் கொண்டு வந்து கொண்டிருந்தோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை வலியுறுத்தி பல்வேறு தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டது. துவக்க உரைக்கு பிறகு வரவேற்புரை முடிந்த பிறகு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராகிய நான் கடந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்ற வேலைகளை தொகுத்து அதில் ஏற்பட்டக்கூடிய பலம், பலகீனம் உள்ளிட்டவற்றை எல்லாம் விளக்கி ஒரு 3/4 மணி நேரத்திற்கு வேலை அறிக்கையை நான் தாக்கல் செய்தேன். அந்த வேலை அறிக்கையின் மீது வந்திருந்த பிரதிநிதிகள் பலரும் விவாதத்தில் பங்கெடுத்து ஒருவருக்கு 5 நிமிடம் என்கிற அடிப்படையிலே அவர்கள் பேசினார்கள். கடந்த 3 ஆண்டு காலத்தில் நாம் பயணித்து வந்த பாதை, அது எந்த அளவுக்கு சரியான பாதை, அதில் நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், பின்னடைவுகள் உள்ளிட்ட பல்வேறு விவரங்களையும் அங்கே பிரதிநிதிகள் பேசினார்கள். பேசி முடித்த பிறகு அந்த வேலை அறிக்கையின் மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து தொகுப்புரையை நான் வழங்கினேன். அதன் பிறகு புதிய மாவட்ட குழுவானது தேர்வு செய்யப்பட்டது. மாவட்ட குழு என்பது மாவட்டம் முழுவதும் பணியாற்றுவதற்கு எல்லா ஒன்றியங்களிலிருந்தும் பிரதிநிதிகளை உள்ளடக்கி ஒரு 31 பேர் கொண்ட குழுவானது தேர்வு செய்யப்பட்டது. அந்த 31 பேர் கொண்ட குழு தேர்வு செய்யப்பட்ட பிறகு அந்த 31 பேரும் ஒன்று கூடி புதிதாக நிர்வாகிகளை ஒரு 11 பேர் கொண்ட நிர்வாகிகளை தேர்வு செய்தார்கள். மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட துணைச் செயலாளர் உள்ளிட்ட 11 பேர் கொண்ட நிர்வாகிகள் என்பது தேர்வு செய்யப்பட்டார்கள். அந்த அடிப்படையில் நான் மீண்டும் திண்டுக்கல் மாவட்ட செயலாளராக 4வது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டேன். இப்படியாக இந்த மாநாடானது நிறைவுற்றது. இந்த மாநாட்டை பிரம்மாண்டமான முறையில் நடத்த வேண்டும் என்பதற்காக மாவட்டம் முழுவதும் 1500க்கும் மேற்பட்ட போஸ்டர்களும் 5000க்கும் மேற்பட்ட நோட்டீஸும், அதே போல மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த மாநாட்டை விளம்பரப்படுத்துகின்ற வகையில் ஃப்ளக்ஸ் போர்டுகளும் வைக்கப்பட்டிருந்தது. இவ்வளவு பெரிய விளம்பரங்கள் நாம் செய்தாலும் மாற்றுத்திறனாளிகளுடைய வருகை எந்த விதத்திலும் குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக மாநாட்டிற்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்னதாகவே பலகட்ட தயாரிப்புகள் என்பது செய்யப்பட்டது. ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து கிளைகளை கூட்டங்களை நடத்தி மாவட்ட மாநாட்டினுடைய முக்கியத்துவம், அதில் பங்கேற்க வேண்டியதன் அவசியம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளையும் எடுத்து நம்முடைய மாற்றுத்திறனாளிகளை விளக்கினோம். கிட்டத்தட்ட ஒரு 165 கிராமங்களிலே இந்த கூட்டங்களானது நடைபெற்றது. இந்த கூட்டங்கள் நடத்தியதனுடைய பலனாகத்தான் 1500 மாற்றுத்திறனாளிகள் மாவட்டம் முழுவதும் வந்து கிட்டத்தட்ட 120-130 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கூட இந்த மாநாட்டிலே பங்கெடுத்தார்கள். பேருந்துகள், கார்கள், வேன்கள் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களிலே அவர்கள் பங்கெடுத்தார்கள். அவர்கள் பங்கெடுத்ததை ஒட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலத்தை பழனியில் நாம் நிகழ்த்தி காட்டினோம். இவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள் என்பதே பழனி நகர மக்களுக்கு இப்பொழுதுதான் தெரிய வந்தது. மிகவும் பிரமிப்பாக பார்த்தார்கள். மிகவும் ஒழுக்கத்துடன் கண்ணியமாக இரண்டு இரண்டு நபர்களாக மிகப்பெரிய அளவில் அணிவகுத்தார்கள். உண்மையிலேயே இந்த மாற்றுத்திறனாளியுடைய பேரணியானது பழனி நகரில் ஒரு பேசத்தக்க பொருளாக, மாற்றுத்திறனாளிகள் நினைத்தால் எதையும் சாதிப்பார்கள், அவர்களிடம் இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிறது என்பதை வெளியுலகுக்கு உணர்த்துகின்ற விதமாக இந்த மாநாடானது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் பேரணி காட்சிகளை உங்களுக்கு நான் தருகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 12 நிமிடங்களுக்கு மேல் நீடிக்கக்கூடிய இந்த காட்சியை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். மிகுந்த சிரமப்பட்டு இவ்வளவு மக்களையும் நாம் திரட்டியிருக்கிறோம் என்றால் கைகளை இழந்து, கால்களை இழந்து, கண்கள் இல்லாமல் மூளை வளர்ச்சி குன்றி போய் முடங்கி கிடக்கிற மாற்றுத்திறனாளிகளை ஓரணியில் திரட்டுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அந்த அடிப்படையில் இந்த பேரணி காட்சிகளை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அப்போ தான் எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் இந்த மாவட்டத்திலே நம்முடைய சங்கத்தில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரிய வரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.